ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகு கனியே ரம்மியா போற்றி, கேதுத்தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேதுத்தேவே கேண்மையாய் ரட்சி. அன்பார்ந்த எங்களுடைய நவகிரக நியதி தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேதசிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது நவகிரக நியதி தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 26/4/2025 சித்திரை மாதம் 16ஆம் நாள் சனிக்கிழமை அன்று ராகு பகவானாகப்பட்டவர் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இதுக்கு பேர் ராகு கேது பெயர்ச்சின்னு பேர். 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ராகுவும் கேதுவும் ஒரு ராசியை விட்டு பயிற்சி ஆவாங்க. அதாவது நவக்கிரகங்களில் மற்ற 9 கிரக மற்ற 7 கிரகங்களுக்குமே சொந்த வீடுகள் அப்படிங்கிறது உண்டு. இந்த ராகு கேதுகளுக்கு மட்டும் சொந்த வீடுங்கிறது கிடையாது. இப்போ பயிற்சியாக இந்த 1.5 வருஷம் எங்கே வந்து உட்கார்றாங்களோ அது அவங்களுக்கு சொந்த வீடு. இப்போ ராகுக்கு வந்து கும்பராசி சொந்த வீடு இந்த 1.5 வருஷத்துக்கு, கேது பகவானுக்கு சிம்ம ராசிங்கிறது இந்த 1.5 வருஷத்துக்கு சொந்த வீடு. இப்போ அதில் இருந்து கொண்டு மற்ற 12 ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகளை செய்யப்போகிறாருங்கிறத இதில் பார்க்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம் சொல்லுவாங்க. அதாவது 7 கிரகங்கள் தான் முதல்ல நவகிரகங்கள் இருந்தது. இவங்க சிவபெருமான் பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமிர்தத்துக்காக வேண்டி வேஷம் போட்டுன்னு தேவர்களோட தேவர்களாக வந்து ஐக்கியமாயிடுறாங்க. அதை சந்திர பகவான் கண்டுபிடிச்சி இவங்க 2 பேரையும் தனியாக நிறுத்தி சிவனுக்கு முன்னாடி நிறுத்தினோடனே சிவபெருமான் சரி நீங்கள் வந்து தனியாக தெரியணும் எப்போவுமே எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வேலை பண்ணதுனால அப்படிங்கிறதுனால ஒருத்தருக்கு வந்து இந்த பாம்பினுடைய சரீரம், ராகு பகவானுக்கு பாம்பினுடைய தேகத்தையும் உடலையும் கொடுக்குறார். கேது பகவானுக்கு சர்ப்பத்தினுடைய சிரசு, பாம்பினுடைய தலையும் கொடுத்து தனியாக பிரித்து வச்சிடுறார். சரி நீங்கள் இந்த மாதிரி மறுபடியும் அசுரர் குலத்துக்குள்ளேயே போனால் பிரச்சனை வரும், தேவர்களுடைய நவகிரகத்திலோடைய ஒன்றா 8வது கிரகமாகவும் 9வது கிரகமாக இருந்து எல்லாருக்கும் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறார். ஆனால் ராகு யோகக்காரகன், கேது மோட்சக்காரகன். அப்போ இந்த யோகத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியவர் நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேது விளங்குறாங்க. இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த 2 பேரும் ஒரு ராசிக்கு ஒட்டுக்கா நல்லது பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம்.
ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த 12 ராசியில் ராகு ஒருத்தருக்கு நல்லது பண்ணால் கேது வந்து ஒருத்தருக்கு தீமை தான் செய்வார். கேது நல்லது பண்ணால் ராகு தீமை செய்வார். அல்லது ரெண்டு சேர்ந்து கெட்டது பண்ணால், ஏன்னா ரெண்டுமே விஷக்கிரகங்கள். அப்போது இதில் வந்து ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குதுங்கிறத நான் மென்ஷன் பண்ணேன், சொன்னேன். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி 2025 ஆரம்பித்து 2027 வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் ஏதோ ஒரு ராசிக்கு ஒரு கிரகம் நல்லது பண்ணால் ஒன்று கெட்டது தான் பண்ணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நல்லா இருக்கா, இந்த ரெண்டுமே நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு முறை நம்ம சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்து நம்ம ஜாதகத்தில் ராகு கேதுவும் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சினால் மட்டுமே இந்த ராகு கேது பயிற்சி முழுமையான பலனை நம்ம அனுபவிக்க முடியும். அதற்கு நேயர்கள் தங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய தொலைபேசி அலைபேசி எண்ணான 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக அனுப்பிச்சு வச்சு இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எந்த வருஷமும் இல்லாமல் 2.5 வருஷத்துக்கு ஒருக்காத இப்படி அமையும். இந்த ஆண்டு சனி பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது. 4 பயிற்சிகளும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது போக இந்த ராகு கேது பயிற்சி இப்போது இந்த 12 ராசிக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தர், 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய பாடல்களில் எழுதி வச்சுட்டு போனதை விளக்க முறையாக எடுத்து உங்களுக்கு நான் இப்போது தர இருக்கிறேன். அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு மேலும் விவரங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இது போன்ற நல்ல தகவல்களையும் நல்ல ஆன்மீக விஷயங்களையும் ஜோதிட விஷயங்களையும் அடிக்கடி நாங்கள் எங்களுடைய நவகிரக நீதி தொலைக்காட்சியில் நாங்கள் பதிவிடுவோம். அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை பகிரவும் கேட்டுக்கொண்டு தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலங்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வருகிற 26/4/2025 அன்றைய தினம் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, அதாவது ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு ஆன்டி கிளாக் வைஸாக அப்பிரதட்சணமாக பின்னோக்கி செல்லக்கூடிய 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போகிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ஆகும் பொழுது இந்த தனுசு ராசிக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார்? பொதுவாக பார்த்தோம்னா ராகு கேது அப்படிங்கிறவர் ரெண்டு ராசிக்கு ராகுவும் கேதுவும் ஒரே ராசிக்கு ரெண்டும் நல்லது பண்ணலாம். ஆனால் ஏதோ ஒன்று கெட்டது பண்ணி ஒரு கெட்டதும் ஒரு நல்லதும் நடக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது தனுசு ராசி மட்டும்தான் ராகுவும் நன்மை செய்கிறார், கேதுவும் நன்மை செய்கிறார். ராகு பகவான் மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். மிகச் சிறப்பு. சௌக்கியங்கள் அதிகரிக்கும். சௌக்கியம்னா நல்ல எல்லா வசதி வாய்ப்பு. பார்த்தோன்னே ஒருத்தரை பார்த்தோன்னே என்ன கேட்குறோம்? சௌக்கியமாக இருக்கியா, அப்போ எல்லா விதத்துலையும் உடம்பு சௌக்கியம் மட்டும் கிடையாது, பொருள் ரீதியாக, பண ரீதியாக, குடும்ப ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக ஒருத்தா வெல்த்தாக இருக்கிறவங்க தான் சௌக்கியமாக இருக்கிறவங்க தான். அந்த சௌக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கிது. சந்தோஷங்கள் அதிகரிக்குது. ராகு கொடுக்குறார். நல்ல பணவரவு. பணவரவு அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்குது. அதில் நல்ல பணவரவுன்னா எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்களும் வருவாயும். நாம் ஒரு பிளான் போட்டால் நம்ம ஒரு 1 லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க, 5 லட்ச ரூபா வந்தால் என்ன பண்ணுவீங்க? அதான் நல்ல பண வரவு. கடன், வழக்கு, பகை, நோய் போன்றவர்கள் இருந்த இடம் தெரியாமல் மறைதல். கடன், நம்ம மேலே இருந்த வழக்கு, பகை, இதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல், நோய், இதெல்லாம் இருக்கிற இடமே தெரியாமல் நமக்காக இருந்தது இதெல்லாம் அப்படின்னு நாமளே திரும்பி பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். உடன் பிறந்த சகோதரர்கள் மூலம் நன்மை. தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட யாராவது பிறந்தவர்கள் இருந்தால் அவங்க மூலம் நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்குது ராகு பயிற்சியின் மூலமாக. புகழ்பட வாழ்வார்கள். எல்லாரும் பாராட்டத்தக்க அளவில் வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். புகழ்பட வாழ்வார்கள். சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆச்சரியப்படுறபடி ஒரு பொறாமப்படுற அளவு வாழக்கூடிய அமைப்பு கொடுக்குறார். அரசாங்க ஆதரவு, அரசாங்கத்தில் அரசியலில் இருக்கிறது, இந்த மாதிரி நிற்கிறது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். அரசாங்க ஆதரவு அப்படிங்கிறது ஏற்படுது. குடும்பத்தில் திருமண வைபோகம் நடைபெறும். திருமணமாகாதவர்கள் யாராவது தனுசு ராசியில் இருந்தால் அவங்களுக்கும் திருமணம் நடக்கும். குடும்பத்திலையும் சுப செலவுகள், திருமண வைபோகங்கள்லாம் நடைபெறும். குடும்பத்துக்கே பொதுவாக தன ஆதாயம் அப்படிங்கிறது உண்டாகுது. பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டால் ராகு பயிற்சி மிக மிக சூப்பராக இருக்குது, கவலையப்பட வேண்டாம். கேது பகவான் அப்படிங்கிறவர் 9ஆம் இடத்துக்கு வர்றார். 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது எதிர்பாராத வகையில் திடீர் தனவரவு அவரும் அள்ளி கொடுக்குறார், ராகுவும் அள்ளி கொடுக்குறார். ஓஹோன்னு வாழ போறீங்க, மிகச்சிறப்பு. எதிர்பாராத வகையில் திடீர் தனவரவு தனுசு ராசிக்கு. குடும்பத்தில் சுபகாரியம், அவர் என்ன பண்ணாரோ அதே இவரும் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ராசிக்கு நல்லது பண்றாங்கன்னா அது தனுசு ராசிக்கு தான். 3ஆம் இடம் 9ஆம் இடம் யாருக்கு வந்திருக்கோ அவங்களுக்கு சிறப்பு. குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். வெளியூர் பிரயாணங்கள் மூலம் நன்மை. வெளிநாடுகள் செல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். தகப்பனார் மூலம் நன்மை, அப்பா வகை சொத்துக்கள் கிடைக்கும். பதவி உயர்வு ஏற்படும். சம்பள உயர்வு ஏற்படும். செய் தொழிலில் பெரிய பெரிய நன்மைகள் உண்டாகும். திருமண வாய்ப்பு, குழந்தை வாய்ப்பு, இடம், மனை, வீடு வசதி வாய்ப்புகள், பொருளாதாரம் அனைத்திலும் நன்மையை பெறக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. எனவே தனுசு ராசி நேயர்கள் இந்த ராகு கேது பயிற்சியை கண்டு அஞ்ச வேண்டாம். 100க்கு 100% நன்மையை தருகிறது. இந்த ராகு கேது பயிற்சி தங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது என்பதை கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.